Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த அடை தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடை தோசை மாவு செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. நான் அளவுக்காக இந்த டம்ளர் எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு ஒரு டம்ளர், கம்பு ஒரு டம்ளர் இருக்கேன், kelvaragu ஒரு டம்ளர், சுண்டல் ஒரு டம்ளர், வெள்ளை சுண்டல் கால் டம்ளர், பாசிப்பருப்பு ஒரு டம்ளர், கடலை பருப்பு கால் டம்ளர், பாசிப்பருப்பு கால் டம்ளர், புழுங்கல் அரிசி கால் டம்ளர். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கிறேன் ரெண்டு தடவை. இப்போது உளுத்தம்பருப்பு அரை டம்ளர் எடுத்து ரெண்டு தடவை வாஷ் பண்ணி இப்போ இந்த பருப்போடையே சேர்த்துட்டேன். இப்போது வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த பருப்பில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு ஊற வச்சுக்கலாம். தண்ணி மிதங்க இருக்கணும். இப்போது இதில் சோம்பு ரெண்டு ஸ்பூன், வரமிளகாய், லவங்கப்பட்டை, வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நான் மூடி போட்டு மூடி வச்சிட்றேன். அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊறணும். இப்போது சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்சுருக்க பருப்பை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பருப்பு நல்லா ஊறிருக்கு, சுண்டலும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணியை நான் ஊற வச்ச தண்ணியவே எடுத்துக்கிறேன். இப்போது மிக்சி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் புளிப்புக்காக மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டேன். இப்போ அரைச்ச மாவை நல்லா கிண்டி விட்டுட்டு பாருங்கள், நல்லா அரைஞ்சிருக்கு. இப்போது மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு மணி நேரம் நான் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிட்றேன். ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கலாம் வாங்க. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, வாங்க பார்க்கலாம். நல்லா பொங்கி வந்திருக்கு. இன்றைக்கி நான் நைட்டுக்கு அடை தோசை தான் செய்ய போகிறேன். இப்போ நான் தோசை ஊற்றுறதுக்காக தனியாக கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது ரெடி பண்ண மாவுலேருந்து மொறுமொறுப்பான தோசை சுடலாம் வாங்க. நல்ல தோசை வந்திருக்கு. இப்போ நான் திருப்பி போடுறேன் பாருங்கள். நல்ல தோசை வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். மொறுமொறுப்பான தோசை ரெடி. இந்த தோசை குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து அடை மாவு வச்சு அடை தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கைப்பிடி வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொத்தமல்லி, கடலைப்பருப்பு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எப்படி மெது மெதுப்பான அடை தோசை எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சாஃப்டாக இருக்கும். மூடி போட்டு சுடுங்க, சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம தோசை சுட்டோம்னா தோசை சாஃப்டாக இருக்கும். தோசைக்கு கார சட்னி, கெட்டி சட்னி நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அடை தோசை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.